செங்கம் அருகே தாழ்த்தப்பட்ட கிறிஸ்துவ மக்களின் வீடு மற்றும் மரங்களை நீதிமன்ற உத்தரவை மீறி ஜேசிபி இயந்திரங்களை வைத்து இடித்து அகற்றிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாணாபுரம் காவல் நிலையத்தில் 50க்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் புகார் கொடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தண்டராம்பட்டு அருகே உள்ள அந்தோணியார்புரம் பகுதியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட கிறித்துவ மக்கள் சுமார் 40 ஆண்டு காலமாக வசித்து வருகின்றனர். அந்தோணியார்புரம் மக்கள் வாழும் குடியிருப்பு பகுதி ஒட்டி சதாகுப்பம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி, நல்லான், வெங்கடேசன் என்பவர்களுக்கு சொந்தமாக சுமார் 4 ஏக்கர் விவசாய நிலம் இருந்து வருகிறது. இவர்கள் நிலங்களை விரிவுபடுத்தும் எண்ணத்தோடு அந்தோணியார்புரம் பகுதி மக்களின் வீடு மற்றும் இடங்களை அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்து நிலமாக்கிக் கொள்வதாக கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. வழக்கின் அடிப்படையில் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து இரண்டு தரப்பினரும் எந்த ஒரு அளவிடும் நீதிமன்ற உத்தரவு வரும் வரை செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் சதாகுப்பம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி, நல்லான், வெங்கடேசன் மற்றும் அடையாளம் தெரியாத 10க்கும் மேற்பட்டோர் ஜேசிபி இயந்திரத்தை வைத்து அத்துமீறி கிறித்துவ மக்கள் வாழும் பகுதிக்கு சென்று அவர்கள் வளர்த்து வந்த அரிய வகை மரங்கள் மற்றும் வாழை மரங்கள், தென்னை மரங்கள், வீடு, கழிப்பறை போன்றவற்றை இடித்து அகற்றி அராஜக செயலில் ஈடுபட்டுள்ளனர். அப்பகுதி மக்கள் ஏன் என்று கேட்டால் ஜேசிபி இயந்திரத்தை மேலே ஏற்றி அதே இடத்தில் குழி தோண்டி புதைத்து விடுவதாகவும், தாழ்த்தப்பட்ட நாய்கள் எனவும், எனது நிலம் அருகே வாழ்வதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை எனவும், சாதி வன்முறையை தூண்டும் விதமாக செயல்பட்டு வருவதாகவும், அவர்கள் வளர்க்கும் ஆடு மற்றும் கோழிகள் அவர் நிலத்திற்கு சென்றால் விஷம் வைத்து கொன்று விடுவதாகவும் வேதனை தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து அராஜக செயலில் ஈடுபட்டு வரும் ராமசாமி, நல்லான், வெங்கடேசன் ஆகியோர் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் அந்தோணியார் இடத்திற்கு சென்ற வாணாபுரம் காவல்துறையினர் அந்தோணியார்புரம் மக்களின் வீடு மற்றும் இடம், மரங்களை ஜேசிபி இயந்திரம் மூலம் அத்துமீறி அழித்து ஆக்கிரமிப்பு செய்ததை செல்போன் மூலம் புகைப்படம் எடுத்துக்கொண்டு நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அத்துமீறி ஜேசிபி இதை இயந்திரங்களை வைத்து அகற்றியதற்காக அவர் மீது வழக்கு பதியப்படும் என உத்தரவாதம் அளித்ததன் பேரில் அப்பகுதி மக்கள் காவல் நிலையத்திலிருந்து கலைந்து சென்றனர். தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட இந்த கிறிஸ்தவ மக்களை தொடர்ந்து சாதி வன்முறையை தூண்டும் விதமாக அவர்களை வாழ விடாமல் அச்சுறுத்தி வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் எபினேசர் பிரின்ஸ். நன்றி.